மாசம் வயிற்றுல ஆத்தா சுமக்கிறானா, மொத்த மாசம் அப்ப நம்ம நெஞ்சில சுமக்கிறா ஐயா.
ஆ சரி.
பால் கொடுத்து தொட்டில் கட்டி சீராட்டி தாளாட்டி பாடி தூங்க வைக்கிற தாய் என்ன நமக்காக ஏர்தூக்கி பாடுபட்டு போரடிச்சு வீடு வந்து சேர்த்து வேர்வை சிந்தி நம்மளை வளர்த்து ஆளாக்குறது அப்பன்.
சரி.
என்னை பொறுத்தளவுக்கு தாயை விட பெரிய சக்தியா அப்பன்.
ஆஹா.
அதுக்கப்புறம் தான் ஐயா தாய்.
சரி.
தகப்பனுடைய பெருமையில சொல்லுவோம்.
ஆ.
இந்த கட்டவரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க மரக்கட்டையில வேக போற அப்பானி போற உன் தேர நான் தூக்கி போறேன். ரெண்டு கட்டவரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க மரக்கட்டையில வேக போற அப்பானி போற உன் தேர நான் தூக்கி போறேன். அப்போ மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்களிலே கண்ணீர் கூலந்தான். ஏன் கடவுள் இந்த வாழ்க்கையில நம்ம குடும்பத்துக்கு தந்த சோகம்தான். பூ இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, மஞ்சள் முகம் நெய்யில பூப்பதில்ல. அப்ப பாரு ஒரு தடவை மேல போட்டாங்களே பட்டு புடவை போற ஊர்கோல போற போகும் போதே என்ன கொண்டு போற. ரெண்டு கட்டவரல கட்டி வச்சு நீ கட்டுகில தூங்க மர கட்டையில வேக போற சித்தப்பா போற உன் தேர நான் தூக்கி போறேன். அப்ப நீ உழைச்ச ரத்த நாதமெல்லாம் உன் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சுப்பா. உன் உடம்பு சுடுகாட்டிலே இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சுப்பா. எங்கப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்லை, வந்தா கூட யாரு என்ன திட்டினதில்லை. நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த உன் மனைவி மடியில மண்ணா சாஞ்ச போற ஊர்கோலம் போற போகும் போதே என்ன கொண்டு போற. ரெண்டு கட்டவரல கட்டி வச்சு நீ கட்டி தூங்க மரக்கட்டையில வேக பூர முப்பாடி பூர உன் பேர நான் தூக்கி போறேன். பூர ஐயானே பூர என் பேர நான் தூக்கி போறேன். மதுரை ஜில்லா சிவகங்க சீமை யானமல வட்டக்கடை அருகிருக்கோ ஜக்கம்பட்டி, ஜக்கம்பட்டி அருகில் இருக்கும் சிட்டம்பட்டி என்பது எழுதுவராகும்.
சரி. சரி.
சிட்டம்பட்டி ஊருட சேதுபதி தேவனுக்கும் செம்பாகி அம்மாளுக்கும் ஒரு கள்ளர் குடியில பிறந்து கள்ளர் குடியில பிறந்து வந்த அந்த கலற்ற மகம் பெற்றெடுத்த வெள்ளச்சாமியோ எனது பெயராகும்.
ஆ சரி. ஆ சரி. நீங்க தான் அந்த பையனா வெள்ளச்சாமி?
நான் தாங்க அந்த இந்த வெள்ளச்சாமியும் தன் ஐந்து வயது அறியாத பருவத்திற்கு வெளியிலே என்னுடைய தந்தை சேதுபதியாகப்பட்டவர் மாடுபிடி ஆட்டம், சிலம்பாட்டம், கோலாட்டம், உண்மையாட்டம், வாகலாட்டம் என்று சொல்லக்கூடிய இந்த அறுபத்தி இரண்டு ஆட்ட கலை நிகழ்ச்சியிலும் எங்கே நடைபெற்றாலும் அங்கே சென்று அதில் சிறப்பாக ஆடக்கூடியவர்.
சரிங்க. ஆ சரி. ஆ சரி. ஓஹோ. சரி. ஆஹா.
அதுபோன்று தை மாதம் மூன்றாம் தேதி என்றால் என்னுடைய ஜக்கம்பட்டி கதல் அருகாமல் இருக்கும் உரங்காம்பட்டியிலே மஞ்சு விரட்டு நடைபெறுவது வழக்கங்க.
ஆ சரி. ஆ சரி.
அந்த மஞ்சு விரட்டிற்காக என்னுடைய தந்தையும் அவருடைய நண்பர் முத்துராஜா இருவரும் மாடுபிடிக்க செல்வதும் வழக்கம்.
ஆ சரி. வழக்கம்.
அதுபோல ஒரு நாள் தை மாதம் மூணாம் தேதி என் வீட்டில் எனக்காக ஐந்தாவது பிறந்தநாள் விழா கோலாகலமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது.
சரி. ஆ சரி. ஆ ஆஹா. ஆ சரி.
அன்றைய தினம் என்னுடைய தந்தை எங்கே சென்றார்?
ஆ எங்க போனாரு?
அன்னைக்கு நம்ம ஏன் இப்ப எங்க போனான்னா, நம்ம எல்லாம் காலை விடுதல் எங்க போவோம்?
ஏ எங்க போனாரு? காலை பொழுதுல டீ கடைக்கு போவோம்.
ஏறு கண்ணு பிடிச்சுக்கிட்டு உழுவுறதுக்கு போவோம்.
ஆ ஆமா.
ஆனா ஏப்ப இருக்கிறானே குடியார பையன், மோசமான குடியாரங்க.
சரி. ஆ என்னங்க சொல்றீங்க?
ஐயோ எந்நேரம் பாட்டுல பொழுது விடிஞ்சா போதும் இங்கடா கஞ்சா விற்கிறாங்க, எந்த இடத்துலடா கல்லு சாராய விற்கிறாங்கன்னு எந்நேரமும் போதில் தெரிகிற ஒரு ஆளு அப்ப.
ஆ ஆ நான் ஆ சரி. சரி. சரிங்க.
அப்படிப்பட்ட ஒரு குடியாத பிறந்தவைய நான் எப்படி இருக்கணும்?
முப்பதை விட ஒரு மூணு பங்கு சேர்த்துருக்கணும் புள்ள.
அப்படியே குத்துறோம்னா செத்துருவேன்.
ஏப்பா அப்படிக்கு புள்ள தப்பா பிறந்திருக்கீங்களே.
நான் என்னைய பார்த்தா நான் குடியார பையன் இருக்கேன். குடிக்கிறவங்க பக்கத்துல நான் நிக்கிறேன்னா பாடம் வந்தா எனக்கு ஆகாதீங்க.
எங்கெங்க நீங்க நிக்கிறீங்க? ஆமா ஆமா ஆமா.
ஞாபகம் வந்துடும்.
சரக்கெல்லாம் வாங்கிட்டு தனியா போயிடுறீங்க.
யோ அதெல்லாம் வேற ஆளியா, என்னைய அந்த வார்த்தை சொல்லாத.
ஆ ஆ சரி. ஆ சரி.
அப்படி பொழுது விடிஞ்சதும் இந்த கஞ்சா கள்ளு தண்ணி பட்டா சாராயம் எல்லாம் கலந்து குடிச்சிட்டு அந்த உரங்காம்பட்டி வந்து விரட்டுக்கு மாடு பிடிக்க புறப்பட்டாங்க.
ஆ ஆ சரி.
வீட்டை விட்டு புறப்படுற நேரத்துல என் ஆத்தாருக்கா ஒரு செம்பாய், அட எவ்வளவோ சொல்லி தடுக்கிறாய் அப்பா, நீ எல்லாம் மனுஷன் தானாயா?
ஆ ஆமா. சரி. ஆ என்ன என்னைக்கு ஏப்பா தம்பி என்னைய கை நீட்டி சொல்றீங்க?
ஏண்டா உனக்கெல்லாம் அறிவு இருக்குதாயா? நீ எல்லாம் சோத்தத்தான் திங்கிறியா? ஏண்டா அறிவட்ட வேலை? யோ உன்ன இல்லையா, எப்ப நான் கேட்கிறாய் என் ஆத்தா?
ஆ சரி.
நம்ம மகன் ஒரு வல்ல ஒரு வயதான இருக்கிறேன், ஒத்த புள்ளன்னு செல்ல செல்லமா கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறான்.
ஆ சரி. ஆஹா.
இன்னைக்கு தையா அவனுக்கு பிறந்த நாள் கொண்டாடணும்.
சரி.
அதை இருந்து நீ பாக்குறது விட்டு இப்படி மாடு பிடிக்க போறியே, ஏண்டா போற இடத்துல மாடு பிடி நீ செத்து போயிட்டு என்ன?
போறியே. நான் அந்த விளையாட்டுக்கு போறது இல்லைங்க.
அட நீ ஏன் சாக போற?
இங்க கை நீட்டவும்.
உங்கள்ட்ட சொல்றேன், மாடு முட்டி நீ செத்து போயிட்டீங்கன்னா நம்ம பிள்ளைய வளர்க்க யார் யார் இருக்கிற?
ஆ சரிங்க சரி. ஆ சரி.
என்னைக்கு என் பேச்ச கேட்க மாட்டேன்.
ஆ ஆ
ஆடா குடியார அப்ப என்னைக்காவது நான் சொல்றதை கேளுடான்னு எம்முட்டை எடுத்து சொல்லி பார்த்தா என் ஆத்தா கேட்டாடாவன்.
சரி. ஆ கேட்கலையா?
அவன் போட்ட போதையில ஏ நீ என்னடி சொல்றது, நான் எதை கேட்கறது, நான் மாடு பிடிக்க தாண்டி போவன் இவன் சொல்ல.
போதைக்கு. ஆ சரி. கேட்கிறது. சரி.
ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் வந்து அடிதடி சண்டையாகி அடிச்சு விடுறாங்க ரோட்ல.
ஆ அட என்னங்க சொல்றீங்க?
பெரிய சண்டைங்க.
ஆ சரி.
நான் என்ன ஒண்ணுமே, அஞ்சு வயசு போய் அப்ப சின்ன போய் சின்ன ஆளு தானே அடிச்சுட்டு கிடக்காங்கன்னு நானும் கூட்டத்துல ஓரமானு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
சின்னாளு. ஆமா. சரி. போச்சா? ஆ ஆமா.
ஆனா அப்ப என்ன பண்ண முடியும்? இப்ப போலியா இருந்தா
இப்போ அருவாள் எடுத்து சதிக்கிற மாட்டேன்.
அட அருவாதுக்கு ஒரு அடி விட்டா உசுர் இருக்காதா?
ஆ அதானே.
ஆனா அப்ப யாத்தா ஒரு வார்த்தை சொன்னான், அட என் பேச்ச மீறி போகாதையா, டேய் என் பேச்ச மீறி நீ போகாத, அதையும் மீறி நீ போறீங்கன்னா நீ உயிரோட வீட்டுக்கு திரும்பி வரமாட்டே போகல, தடுத்தார அந்த சனியை முடிச்சவன்.
எப்படி? ஆ சரி. ஆ
அவளாம் பொம்பளை, ஏண்டா அவ மூஞ்சில நம்ம மொழிக்கலாமா?
ஐயோ பெத்த தாய்.
அட விளங்காதவன், அட தர்த்திரிய முடிச்சவன்.
தம்பி தம்பி பெத்த தாயா தாய்.
யாரு பெத்த தாயும் சரி பட்டியில ஓர
சரி. ஆ யாருன்னா அப்படி சொல்றேன்?
கோபம் வந்துருச்சுங்க.
ஆஹா ஆ சரி.
கட்டுன புருஷன் ஆயிரம் இருந்தாலும் தொட்டு தாலி கட்டின புருஷன் வீட்டை விட்டு ஒரு வீர விளையாட்டுக்கு போறானே, ஒரு பொண்டாட்டிக்காரி என்ன சொல்லலாம்?
ஆமா. சரி. ஆ
பார்த்து ஓடி வந்து பார்த்து பத்தமா போயிட்டு வாங்கன்னு ஒரு செம்பு நிறைய தண்ணி மோந்து வந்து கையில கொடுத்து பக்குவமா வணிகம் புனைக்கணும்.
ஆ ஆமா. கொடுத்து. சரி.
ஆனா அதை விடு, இன்னைக்கு இருக்கிற காலத்துல எந்த உங்களை புருஷனுக்கு தண்ணி மோந்து கொடுக்கும்?
ஆ இப்ப நான் இன்னைக்கு வரையில நானா வந்து குடிச்சிட்டு நானா வந்துடுறேன்.
அங்கே எப்படிதானா?
அங்கேயும் அப்படித்தான்.
சரி விட்டுரு.
ஆ
அட ஒரு நல்ல வார்த்தை சொல்றதா இல்லையா ஐயா?
சொல்லணுங்க.
போகையிலே மாடு விட்டு நீ செத்து போயிருவேன், உயிரோட நீ வீட்டுக்கு நீ வரமாட்டடான்னு அப்ப சொல்ல சொல்லலாமா ஐயா?
சரி. ஆஹா சொல்லக்கூடாதுங்க, பேசக்கூடாதுங்க.
தர்த்திரியை முடிச்ச மட்டும் பேசலாமா ஐயா? அடே ஆத்தாதான் எவ்வளவு சொல்லி தடுத்து பாக்குறாளே, இந்த குடியார பிள்ளாத போட்ட பாய்ச்சன்னு மூடிட்டு இருந்திருக்க வேண்டியதானே.
சரி. இருக்க வேண்டியதானே.
அவனும் கேட்கல.
ஆ
அவன் போட்ட உதைக்கு நான் போவேன்னு ஒரே முடிவு.
சரி.
நண்பனை கூட்டிட்டு போயிட்டாயே உறங்காம்பட்டிக்கு.
ஆ சரி.
அப்படி சென்ற இடத்துல அந்த உறங்காம்பட்டி மஞ்சு விரட்டுல எப்பன் சேதுபதி அன்னைக்கு மாடு வெட்டி மாடு விடுத்து விட்டாரையா, மாடு விடுத்து விட்டார்.
ஆ
என் தந்தை இறந்து போயிட்டாரையா.
எழுதி போயிட்டாரா?
இப்ப மாடு மட்டும் செத்து போயிட்டேன்.
அடாடாடா. ஆ
ஆனா இது வயது அறியாத பருவத்திற்கு வேலைகளே எப்பன் சேதுபதி செத்து போயிட்டார்.
சரி. ஆ
எப்ப இறந்ததுக்கு அப்புறம் என்ன வழக்க யாத்தா செம்பாகி அன்னைக்கு ஒரு கோளாறுகுடியில பண்ணைக்கு இருந்து நிதமாயிர பசுமாடு மேய்ச்சா வட்டி செம்பு விளக்கணா ஐயா.
சரி. ஆஹா. ஆ அங்க பண்ணைக்கு இருந்துச்சா?
பண்ணைக்கு இருந்த சொந்த மனுஷன யாரும் இல்ல, வீடு விடா வட்டி செம்பு விளக்கணா.
ஆஹா. ஆ சரி.
எதுக்காக இதெல்லாம்?
ஆ எதனால?
ஏன் கொல்லி வைக்கிற நமக்கு ஒத்த பிள்ளைதான் இருக்கான்னு என்ன வளர்க்கறதுக்காகங்க.
ஆமா. ஆஹா.
என்னை அவ்வளவோ செல்லமா வளர்த்தா.
அப்ப உங்க அம்மா வளர்க்கவே இல்லை உடைய செல்லமா வளர்த்துச்சு.
அட முட்டா பேல, யோ செல்லமா வளர்க்கலையா, அப்படி ஒரு ஆசை பாசத்துல அப்படியெல்லாம் ஆத்தா நம்மளை வளர்த்தாலும் என்னைக்கு நம்ம ஆய் வச்ச கேட்டிருப்போம், என்னைக்கு அப்பன் வச்ச கேட்டிருப்போம்.
ஆ ஆ ஆ ஆசை பாசத்துல. ஆ சரி. என்னைக்கியா கேட்டா கேட்டிருக்கான்.
அவங்க வச்ச கேட்டிருந்தா தான் நல்லா இருந்திருக்கும்.
ஆமா.
எந்த இடத்துக்கு போகாதடா மகனே அப்படின்னு ஆத்தா சொல்லுவாளோ அங்கதான் முதலா ஓடி போய் நிக்கிறது.
சரி. ஆ நிக்கிறது.
எந்த வேலையை செய்யாதடான்னு சொன்னாலும் நம்ம சும்மா இருப்போமா?
ஆ எப்படி இருக்க
அட நம்ம சும்மா இருந்தா நம்மள தொழில் இருக்க விடுதா?
எங்கேயா இருக்க விடுது?
ஆ ஆமா.
நமக்கு தான் பரவ சொல்லியாச்சு. என் ஆத்தா மனசுல ஒரு ஆசைங்க, நம்ம புருஷன் தான் ஒரு ஊதாரி பையன், குடியார நம்ம பேச்ச கேட்கலையே, நம்ம பிள்ளையாத அவ முத்தில போயிடாம படிச்ச ஒரு ஆளாகட்டும்னு எண்ணத்துல என் ஆத்தா என்ன கொண்டு பள்ளிக்கூடத்தை சேர்த்து விட்டான்.
எப்படி? சரி. ஆ சரி. ஆ நல்ல வேலை செஞ்சிருக்கிறியா?
அவ சேர்த்து விட்டு விருன்னு போயிட்டா வீட்டுக்கு.
சரி.
என் மண்டக்கரக நான் எங்கடா பள்ளிக்கூடத்துக்குள்ள போனேன்?
போகலையா?
அங்க உயர்ந்த அந்த வேலைக்கு வந்திருப்போம். வருவோம் பள்ளிக்கூடத்துக்குள்ள போலையா, பாட புத்தகத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு காடை கொடுக்க போது ஆறு கட்ட கையில எடுத்துக்கிருவேன்.
அதானே. ஆ சரி. ஆஹா. ஆ சரி.
நல்லா கதையை கேட்டுக்க. காடை கொடுக்க போது ஆறு கட்ட கையில எடுத்துக்கிட்டு என் சக்கம்பட்டி இலக்கினர் இழைக்க வெள்ளமலை காடு ஒரு மலங்காடுங்க.
ஆ வெள்ளமலைக்காடு.
ஆமா, அந்த வெள்ளமலை காட்டுக்கு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்றால் வேட்டைக்கு செல்வது வழக்கம்.
ஆ எங்க வெள்ளச்சாமி, இந்த வாரத்துல வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் வேட்டைக்கு போறீங்களா?
போய்
மத்த நாள் என்ன?
மத்த நாள் வாங்குறது விஷயம் இருக்குதுயா, நல்லா கேளியா.
அதானே. எப்படி? ஆ ஆ ஆமா, முடியாதுங்க.
ஏன்னா விஷயம் இல்லாத வேலையை செய்ய முடியாது. காரணம் இல்லாம தோரணம் கட்டுவாங்களா?
ஒரு ஊர்ல ஒரு தேர் திருவிழா, ஆமா, அதுக்கு தான் கட்டுவாங்க.
எங்க கல்யாணம் அது ஒத்து ஏதாவது ஒரு விசேஷம் இருக்கணும்.
ஆமா.
அதுபோல எந்த வெள்ளமலை காட்டுக்கு நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வேட்டைக்கு போறணும், அதே வெள்ளமலை காட்டுக்குள்ள ஒருத்தி வெள்ளாடு மேய்க்க வருவது வழக்கம்.
சரி. ஐயா பொம்பளை பிள்ளை ஐயா.
ஏன் என் பொம்பளை வரக்கூடாதா?
இல்ல கேட்டையா?
இரு, பொம்பளை புள்ளனா உனக்கு என்ன சிரிப்பு வருது?
ஆ கேட்டையா?
ஏ உனக்கு மருமக மாட்டேன் இல்லையா பீத்த பையல.
அட மரமான அந்த பொம்பளை போகலையா?
டேய் டே தகப்பா, ஆடு ஓட்டி ஒருத்தி வருவாங்க.
ஆ சரி.
அந்த மலங்காட்டுக்குள்ள மலை உச்சியில ஒண்டி புளிய மரம் ஒண்ணு இருக்குது.
ஆ ஒண்டி புளிய மரம்.
ஒத்த மரம், ஒரே ஒரு புளிய மரங்க.
சரி. ஆ
அந்த புளிய மரத்தை தூருல அட இத்த தண்டி பொந்து பெருசு.
ஊர்ல அட அட என்னையா சொல்ற?
ஏன் நீ பார்த்தது இல்ல?
பார்த்தது இல்லையே.
பெருசுங்க, புல பெருசு.
ஆ
அதுக்குள்ள கொண்டு போய் இந்த வெள்ளம்பு காடை கொடுக்கறது மாதிரி கட்டலாத்தையும் உள்ள ஒளிய வச்சுட்டு வேட்டையாடணும் அசதி, காடை வேட்டை போவேன்.
சரி. ஆ ஆ சரி.
இந்த அசதியில செவனேன்னு மரத்தடியில் நான் படுத்திருந்தேன்.
ஆ ஆ
அங்க ஒருத்தி ஆடு மேய்க்க வந்தான்னு சொன்ன பாரு.
ஆமா.
ஆடை மேய்க்க வந்தவன் ஆடை மேய்ச்சமா வீட்டை பார்த்து போனவன் போக வேண்டியதானே.
ஆ சரி. போக வேண்டியது.
ஒரு ஆம்பளை படுத்து கிடக்குறானே, அவன் நல்ல மனுஷனும் அட ஒரு குடியார பையனும்.
ஆமா. ஆ ஆனா ஒரு பொம்பளை வரைக்கும் போயிடும். இல்ல அங்க சொல்ற உள்ள சொல்றப்பா. ஆ உங்களை சொல்லுவானா நானு?
நம்ம ஒரு பொம்பளை பிள்ளை அந்த இடத்துக்கு போக கூடாது, நம்ம வாட்டில அப்படியே விலகி போயிடும் நினைச்சதப்ப போயிருந்தா இந்த வம்பு இன்னைக்கு வந்திருக்கும், இந்த கதை வந்திருக்குமா?
சரி. ஆ வந்திருக்குமா?
ஆனா நீங்க தான் அந்த ஊருக்கு வர போறீங்களே.
வந்திருக்குமா ஐயா? வரப்போறோமா?
ஆனா என் மனசுல அப்படி எண்ணம் இல்லைங்க.
ஆ
என்னைக்கு நீ எந்த ஒரு பெண்ணையும் மேலிடத்தமாக்க கூடாது, பெண்களை தேடி போக கூடாது.
சரி.
நீங்க மனசுல ஒரு கட்டுப்பாடு.
ஓஹோ, உங்க மனசுலங்களா?
ஏன் ஏன் அப்படி இருக்க மாட்டேனா?
இல்ல இல்ல கேட்டேன், கேள்விப்பட்டேன்.
மனக்கட்டுப்பாடு.
சரி.
சிவனு படுத்திருக்கேன்.
ஆ சரி.
அவளை ஆடை ஓட்டிக்கிட்டு என் பக்கத்துல வந்து குரு குரு குருன்னு என்னையே வச்ச கண்ணை மாறாம பார்க்க என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கா.
ஆ பாடுறாம்ல. ஆ ஆ
அன்னைக்கு தாங்க என் வாழ்க்கையிலேயே முதல் முறையா அவரை பெண்ணை வேற எடுத்து பாக்குறேன்.
ஆ அன்னைக்கு தான் பொம்பளை பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஏடா அப்படி லொப்பத்தரமா பேசுறேன், லொப்ப பையன்.
ஆ
ஒரு பெண்ணை நிமிர்ந்து பாக்குறீங்க, பொம்பளைங்கிறீங்க, உன் அலுப்ப புத்தியில அதுல ஒரு பெண்ணை நிமிர்ந்து பாக்குறீங்க.
சரி, ஒரு பெண்ணை பார்த்துருக்கீங்க. சரியா சரியா. ஆ ஆஹா. ஆ சரி.
அப்படி அவளை ஏறெடுத்து பார்த்தா அடடா அடடா, அவ அழகுனா அழகு.
ஆ அடடா.
அப்படி சும்மா சொல்லிட முடியுமா?
ஆஹா.
பிரம்மனுடைய படைப்புல இவ்வளவு ஒரு அழகான பிள்ளைங்க இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைங்க.
சரி. ஆஹா. என்னங்க சொல்றீங்க?
ஐயோ, அப்படி சுண்டி விட்டா ரத்தம் வருமையா?
ஆ என் தம்பி, அப்ப மேலுக்கெல்லாம் புண்ணா சிறங்க ஆரம்பிச்ச பிள்ளைக்கு சுண்டி விட்டா ரத்தம் வருகிறீங்க.
யோ வியாதியிலடா விளங்காத வேலை. அவன் நிறம் அந்த மாட்டான்.
கலரு.
ஆஹா.
அவ குடிக்கிற தண்ணி அழகு, தொண்டையில இறங்குறது கண்ணாடி பாட்டம் தெரியுமாடா பளபளன்னு.
ஆ ஆ ஐயா இப்ப நான்லாம் குடிச்சா தெரிய மாட்டேங்குது ஐயா.
ஓய் நம்ம பைபாஸ் ரோட்ல ஊத்துற தாராட்டம் இருக்கிறோம், நம்ம கையில எப்படி தெரியும்?
சரி.
அவ நிறம் என்ன, நம்ம கலர் என்ன?
அடடா.
காக்கா கொஞ்சம் மீன் அடிச்சதாட்டா அம்பிட்டு அழகுங்க அவ.
சரி. ஆ ஆ சரி.
அவ என்னைய பார்க்க, நான் அவளை பார்க்க, இப்படி ரெண்டு பேரும் வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
வர்றான். ஆ எப்படி?
அப்ப என் மனசுல ஒரு ஆசை, ஏன்னா என்னைக்கு இருந்தாலும் வாழ்க்கைத்தோட பொண்டாட்டி ஒருத்தி வருவாளா இல்லையா?
ஆ ஆமா, கால் போனது கை போனது நொண்டியா நொடமா ஏதோ ஒண்ணு வரணும்யா.
யோ இரியா ஐயா, நீ திங்கிற சோத்துல நான் மண்ணள்ளி போட்டனா, இல்ல நீ சேர்த்த அந்த மொழியில கையை பிடிச்சிருத்தனா?
ஆ அட நல்லதே வரும்யா.
அட சின்னாயா இருக்கட்டும்டா, அப்படி பேசிய பெரிய மனுஷன் எங்கிட்ட ஒருத்தி பொம்முண்டாட்டின்னு வருவா.
அட நல்லதே வரும் தம்பி. ஆ ஆ சரி.
ஆனா நீ சொல்றது உடனே வர்றவன் நல்லவ கெட்டவன், எப்படிப்பட்ட குணக்காரி வருவான் யாருக்கு தெரியும்?
ஆ ஆ யாருக்கியா தெரியும்?
மனைவி அமைவதெல்லாம் அவன் பார்த்து கொடுக்கறது.
அந்த இறைவன் கொடுத்த வரம்யா. ஆ
நம்ம நினைச்சது நடக்கலனா நடந்ததை நினைச்சுக்கிட்டு இருக்கிறது வண்டியே என்னங்க
ஆமா, எந்த புத்துக்குள்ள எந்த பாம்பு இருக்கும் யாருக்கே தெரியும்?
கண்டுபிடிக்க முடியாது.
ஆ
அதான் சொன்னாங்க, பெண் மனசு ஆழம் என்று ஆம்பளைக்கு தெரியும்.
ஆ
அந்த ஆழத்துல என்ன இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியும்?
எவனும் கண்டுபிடிக்க முடியல, பிறந்தவனும் இல்லை.
சரி. ஆ ஆ
அப்படி ஆனா எனக்கு வர போறவ ஏன் மனசை புரிஞ்சுக்கிட்டவளா இருந்தா எனக்கு அது போதும்.
சரி.
நான் சொன்னதை சரி நீ கேட்கிறவளா இருந்தா அது போதும்.
ஆ
என் பேச்சை மீறாதவளா இருந்தா போதும்னு
ஆ நினைச்சிங்க.
நினைச்சேன். அப்படிப்பட்டவ எனக்கு வேணும்னு அந்த சண்டாளியை பார்த்தபடியே முடிவு எடுத்துட்டையா.
சரி. எப்படி?
கட்டுனா அவளை தாண்டா கட்டணும், இல்லாட்டி நாட்டுக்கிட்டு செத்தரணும்.
ஆ போச்சுடா. ஆ எதுக்கு அவசர?
அப்புறம் ஏன்டா உசுறு? மனசுல ஆசைப்பட்டதை நான் அடையலைன்னா என் பபிமா எடுத்து வர வேணும் அடிச்சுட்டு வந்துட்டேன். யாரா இந்த என்னங்க நீ இல்லையா? நீ உட்காந்து அந்த வாடம் வருது.
ஆ ஆமா ஆமா.
இன்னைக்கு தாண்டா எடுத்துட்டு வந்தேன், காலி ஓடிடாதீங்க.
சரி.
ஆ சரியா?
தம்பி.
என்ன மனசுக்கு பிடிச்சவதான் வேணும்னா கொண்டாட்டி நான் அவதான் ஐயா.
ஆ சரி. ஆ ஆ ஆ
நான் வாழ்ந்தாலும் ஒரு நாளைக்கு நான் ஆச்சு அவளோடு வாழ்ந்திருந்தோம் என்று ஒரு சந்தோஷம் போதுங்க.
சரி.
அட ஒரு மணி நேரம் வாழ்ந்தாலும் அவளோட வாழ்ந்திருந்தோம் என்று சந்தோஷம் போதும்னு வச்சேன்.
ஆ சரி.
அப்படி எல்லாம் அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள யாரு வந்தா, அவ எந்த ஊரு, அவ பேர் என்ன தெரியுமா?
ஆ ஆ அவரு என்ன பேருங்க?
அங்க அருப்புக்கோட்டை திருப்பத்தூரை சேர்ந்த பையன், மலைச்சாமி கோனாருக்கும் மலையாத்தாளுக்கும் பிறந்தவ.
சரி. ஆஹா.
அந்த பிள்ளைக்கு ஏழு பேர் அண்ணங்க.
ஏழு பேரு.
ஆஹ் இருக்கிறாங்க ஏழு அண்ணங்க.
ஆ சரி
இந்த ஏழு பேற்றுக்கு இளையவளாக பிறந்தவதான் அந்த வெள்ளையம்மா.
சரி.
ஆனா பாரு, ஆண்டவன் கோடி ஒருத்தனை கொடுத்த மாட்டான், பேர் பொருத்தமே இப்படி சேர்ந்திருக்குது பாருங்க.
ஆ அடடா. எப்படிங்க?
இங்க உங்க பேர் என்னங்க?
என் பேரு முருகேசங்க.
உன் முண்டாட்டி பேரு
கருப்பாயி.
ஏண்டா இது பொருத்தமாடா?
எப்பா யாயா.
பேர் பொருத்தம். என் பேர் வெள்ளச்சாமிங்க, அவ பேர் வெள்ளையம்மா.
ஆஹா. அடடா.
நாம் இருந்தது வெள்ளிக்கிழமை, போன இட வெள்ளமலை காடு, நான் செய்ய வேலை வேட்டையாடுவது, அவ ஓட்டி வந்த வெள்ளாடு.
சரி. ஆஹா. சரி. வெள்ளாடு.
நாம் இருந்தது வெள்ளிக்கிழமையில.
ஆ ஆ
இப்படியெல்லாம் இத்தனை பொருத்தம் இருக்கையில ஜாதகம் ஒண்ணு பார்க்கணுமா ஐயா?
சரி. ஜாதகமே வேண்டியது இல்லையா? ஆ ஆமா.
அப்புறம் ஜாதகம் வேணாம். நீட்டிடு கழுத்தனா கட்டிட்டு வந்த ஆளிய ஒரே முடிவு போதும் என் முண்டாட்டின்னு.
ஆ சரி.
ஆனா அந்த சண்டாளியை பார்த்ததுல இருந்து எனக்கு இந்த வேட்டையாடுற மாதிரி சிந்தனையே வரல.
ஆ ஆ ஆ ஐயா பொம்பளை பிள்ளை பார்த்தனோட எப்படியா வேட்டை வழங்க விளங்குமா ஐயா?
பொம்பளை ஆசை வந்துச்சுன்னா வேட்டை வழங்குமாடா?
புழு புழுன்னு தான் இருக்கும்.
ஏன்னா வேட்டையில போய் குறி வைப்போம், ஆனா நினப்பு எங்க இருக்கு?
ஆ சரி. ஏ எல்லாம் இங்கே தானே இருக்க.
இந்நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருப்பான்?
ஆ ஆ
ஆடு ஓடிட்டு வந்திருப்பாளா, வயக்காட்டு நின்றுக்கிட்டு இருப்பாளான்னு இதே நினைச்சுக்கிட்டா வேட்டை வழங்குமா?
விளக்குமா ஐயா?
வேட்டைக்கு போகிறது இல்லை.
சரி.
வில்லம்பு காடை கூட தூக்கி போட்டுட்டு அவ போற பக்கத்து பின்னாடி ஏறுகிறது.
ஆ ஐயா சட்டையை கிழிச்சுக்கிட்டாலே பின்னாடியே
ஏண்டா என்ன நாய் நினைச்சிட்டீங்களா? ஒரு பாசத்துலங்க.
பாசம்.
அட நம்ம திரும்பி பாத்திர மாட்டாளா?
ஆஹா
ஒரு வார்த்தையாவது நம்ம கிட்ட வந்து ஏன் என்னன்னு பேசிட மாட்டாளான்னு மனசுல சில ஏக்கம் இருக்கும் இல்ல?
சரி. ஆ ஆ
எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கு தெரியும் அவன் மேல?
சரி.
பாலா
பாலா
இவனை பிடிக்க முடியலையே, பெரும்பாடா இருக்குது ஐயா.
ஆ
வாங்க வாங்கள். Hello hello. அழகே பிரம்மனிடம் மனம் கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று ஆண்டு பல காத்திருக்க வேண்டும் என்று அவள் சொன்னார். அதுவரை காத்திருப்பேன் என்று நான் சொல்லி வந்தேன். என் ஆசை நிறைவேறுமா என் தோழி நீயும் சொல்லம்மா. நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன்,
அழகே பிரமனிடம் மனு கொடுக்க போயிருந்தே.
அவள் என் மனைவியாக வேண்டும் என்று. உன்னை நான் சுமப்பதினால் இதயமும் கருவறைதான், அதனால் நானும் அள்ளையே மதவே என்றும் உன்னையே. நான் பாலைவனத்தில் விதை போல், நீ பருவம் தந்த மலை போல், நம் காதல் செடியும் பூவும் போத்ததே. உன்னுள்ளில் திறந்திருந்தால் விழிகளை தேவையில்லை, உன்னை நான் திறந்ததினால் உணர்வும் தேவையில்லை. இத்தனையோ இனி நடக்குமா?
நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன்.
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று. ஆ ஆ, ஆ, ஆ ஆ ஏன் இந்த பிறவி என்று இதுவரை நினைத்திருந்தேன். அழகே உன்னை பார்த்ததும் உயிரே புதியதானதே. உன்னை படைத்த அந்த தெய்வம், இனி சுமந்த அந்த தெய்வம், அந்த இரண்டை உந்தன் கண்ணில் பார்க்கிறேன். உருவங்கள் ஓடி போகும், பருவமும் மாறி போகும், உன் மீது கொண்ட காதல் உடலையும் தாண்டி வா. இத்தனையும் இனி நடக்குமா?
நடக்கும் நடக்கும், நான் கூட சொல்கிறேன்.
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று. ஆண்டு பல காத்திருக்க வேண்டும் என்று அவள் சொன்னார். ஆயுள் வரை காத்திருப்பேன் என்று நான் சொல்லி வந்தேன். பொண்டாட்டினா அவதாய்யா, இல்லைன்னா பிறந்த வாழ்க்கை எதுக்கு?
சரி, எதுக்கு?
அன்பளிப்பு கொடுத்துருக்குறாங்க. ஆ சரிங்க சரிங்க. அருமை அன்பு உள்ளம் எஸ் புதுப்பட்டியை சேர்ந்த தாய்ப்பாசம் பொன்னுசாமி, ராமசாமி, அழகேஸ்வரன், வீரசிங்கம் ஆகியோர் அன்பு உள்ளங்கள் சேர்ந்து எனக்காக நூத்தி ஒரு செல்வங்களை அன்பளிப்பாக வாரி வழங்கி பெருமை சேர்த்த அன்பு உள்ளம் அத்தனை நெஞ்சங்களுக்கு என்னுடைய சார்பாக, எங்களது கலைப்பணிக்கின்ற சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம்.